என்று சொல்லுகிற அளவுக்கு இங்கே அமர்ந்திருக்கிற மோகநிதியையும் விஸ்வா அவர்களையும் தமிழினியையும் பார்க்கிற பொழுது நாம் நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும், இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு நமக்கு எவன் எதிரி என்று நாம் தேட வேண்டுமே தவிர நமக்கு முன்னால் வந்து நிற்கிற தகுதி உள்ள எவனும் இன்றைக்கு அரசியலிலே கிடையாது. 44 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே மோகநிதியைப் போல, விஸ்வாவை போல, தமிழினியனைப் போல மேடையிலே நின்றவன் நான். 44 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே வயதில், மீசை அரும்புகின்ற வயதில், மதுரை மாவட்டத்தினுடைய 6வது மாவட்ட மாநாடு திண்டுக்கல்லில் நடைபெற்ற போது 4ஆம் தமிழ்ச் சங்கத்தை தோற்றுவித்த பாண்டித்துரை தேவருடைய படத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை தலைவர் எனக்கு வழங்க, நான் முழங்க இப்பொழுது எண்ணி பார்க்கிறேன். அப்பொழுதே தலைவருக்கு 60 வயது. எல்லோரும் ஆருடம் கணித்தார்கள், அண்ணாவுக்கு பிறகு 60 வயது ஆகிவிட்டது கலைஞருக்கு, எதிர்காலத்திலே இந்த இயக்கத்திற்கு என்று வளர்ச்சியே இருக்காது என்றெல்லாம் நம்முடைய இன எதிரிகளும் துரோகிகளும் சேர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசிய காலத்திலேயே இந்த இயக்கத்தை எவரும் எதுவும் செய்ய முடியாது என்று நான் என்னுடைய இளவயதிலே உரையாற்றினேன். இன்றைக்கு நானே 44 ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய வயதை அன்றைக்கு ஒத்த வயதுடைய இன்றைக்கு காட்சி அளிக்கிற நம்முடைய தம்பி மோகநிதியையும் இளவல் விஸ்வாவையும் நம்முடைய மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற கீழக்குறிச்சி சொக்கலிங்கத்தினுடைய புதல்வர் தமிழ் இனியையும் பார்க்கிற போது நாம் எதிரிகளுக்கு நான் சொல்லிக் கொள்வேன், நீ முட்டி பார்ப்பதற்கும் நினைத்தவன் உடைப்பதற்கும் திமுக இது என்ன தெருக்கோவில் உண்டியலா? களமறவர் பாசறை போர்க்கருவிகளின் உலைக்கூடம் இளம்படகை படையின் முற்றுகையாம் எரிமலையின் தீவளையம் என்று 44 ஆண்டுகளுக்கு முன்னால் முழங்கியதை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். இந்த இயக்கத்தினுடைய அடித்தளத்தை தொட்டு பார்க்க எவனுக்கும் வலிமை இருப்பதாக எவரும் கருத தேவையில்லை. 17,600 பேச்சாளர்கள் நம்முடைய இளம் தலைவர் போட்டி அறிவித்த நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க கலந்து கொண்ட பேச்சாளர்கள். அடுத்த தலைமுறைக்கு, வருங்கால தலைமுறைக்கு இந்த இயக்கம் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்கிற இயக்கம் அல்ல, அடுத்த தலைமுறையினுடைய மேம்பாட்டை பற்றி எண்ணுகிற இயக்கம் என்பதை உறுதிப்படுத்துகிற இளம் தலைவர், நம் இயக்கத்தின் இளம் தலைவர் சின்னவர் அவர்கள் இந்த போட்டியை அறிவித்த போது நாடு முழுக்க கலந்து கொள்ளுடைய எண்ணிக்கை 17,600.
நடுவர்கள் மட்டும் 30க்கு மேற்பட்டவர்கள். ஐயா திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் சோவி உள்ளிட்ட நான் உள்ளிட்ட 30க்கு மேற்பட்ட நடுவர்கள் பல்வேறு மாவட்டங்களிலே சென்று இந்த 17,600 பேர்களிலே சிறந்த பேச்சாளர்களாக வடிகட்டுகிற போது, தேர்வு செய்கிற போது ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து வந்தவர்கள் ஏறத்தாழ 9,000 பேர். இந்த 9,000 பேர்களையும் வடிகட்ட வேண்டும் என்றார் இளம் தலைவர். 9 இடங்களிலே 1000 1000 பேராக பிரித்து அந்த 1000 1000 பேர்களையும் பிரிக்கிற இடத்தில் 100 100 பேராக 10 குழுக்களை நாங்களே பிரித்துக் கொண்டு அந்த 100 100 பேர்களுக்கும் தனியாக வகுப்பிலே பயிற்சி வழங்கி அந்த 9,000 பேரில் தேர்வு செய்யப்பட்ட 182 பேரை சென்னை அன்பகத்திலே வரவழைத்து சர்பிட்டி தியாகராயர் அரங்கத்திலே பங்கேற்க செய்து 17,600 9,000ஆக, 9,000 182ஆக, அந்த 182 பேர்களிலே வடிகட்டி சுண்டக்காய்ச்சிய பாலை போல் நமக்கு கிடைத்த அற்புத பேச்சாளர் தான் மோகநிதி விஸ்வா தமிழினியன் என்பதை பெருமிதத்தோடு நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். மோகநிதி பரிசு வாங்குவதற்கு முன்னால் பேச அழைக்கப்பட்டார் அறிவாலயத்தில், கலைஞர் அரங்கத்தில். நாமக்கல் மண்ணுக்கு சொந்தக்காரர், கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தம்பி. அவர் பேசுகிற போது எதிரே அமர்ந்திருந்த நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் எல்லாம், மாநில நிர்வாகிகள் எல்லாம் வந்திருந்தார்கள். எல்லோரும் நெக்குருகி போனோம். தம்பி மோகநிதி சொன்னார், தலைவரை பார்த்து சொன்னார், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களை பார்த்து சொன்னார், மாண்புமிகு முதல்வர் அவர்களே, ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய பேச்சு போட்டியில் முரசொலி அறக்கட்டளையா அல்லது பாரதிதாசன் பாட ஒப்பித்தல் போட்டியா, இளைஞரணி சார்பில் நம்முடைய இளந்தலைவர் பொறுப்பேற்றிருக்கிற இளைஞரணி சார்பிலே நடந்த பேச்சு போட்டியிலே நான் நாமக்கல்லில் மாவட்ட அளவிலே கலந்து கொண்டேன். பேச்சை தொடங்கினேன். கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டது. நடுவராக வந்த இன்றைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனே நம்முடைய மோகநிதி நினைவூட்டி சொன்னார், ஐயா கோவி செழியன் என்னை ஊக்கப்படுத்தி பரவாயில்லை தம்பி, அடுத்த முறை பேசலாம் என்றார். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு உங்களை சந்தித்தேன். முதல்வரை பார்த்து சொல்கிறார், நீங்கள் தோளிலே தட்டி கொடுத்தீர்கள், இதோ அறிவாலயத்திலேயே வந்து நின்று விட்டேன் என்று மோகநிதி. அப்படி பேசுகிற போது தன் சிந்தை உடல் அணு ஒவ்வொன்று சிலிர்க்க தலைவர் மகிழ்ச்சியோடு நெகிழ்ச்சியோடு மோகநிதியை பார்த்த வண்ணமே இருந்தார். இது அல்ல செய்தி.
மோகநிதி பேசி முடித்ததும் தலைவர் திருக்கரங்களால் பரிசு வழங்குகிற நிகழ்ச்சி. பரிசு வாங்க பெற மோகநிதி தலைவரை நெருங்குகிறார். அண்ணன் லியாக்கத் அலி சொன்னாரே, எவன் எவனோ வருகின்றார் என்று. அதை விட மரியாதை உள்ள வார்த்தை எதுவும் இல்லை என்பதால் நாங்கள் அதை சொல்ல வேண்டியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க, தொட்டு பார்க்க, பகைக்க, அழிக்க, துடிக்க கலைஞருடைய பேரப்பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் இயக்கத்திற்கு தலைமை ஏற்க வந்ததற்கு பிறகு எவனாவது நினைத்து பார்க்கலாமா என்று சொல்கிற செம்மாப்பும் செருக்கும் மேடையில் இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் வந்திருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிற பேச்சாளர்கள் இந்த 3 பேர். மோகநிதி நெருங்கி வந்தார் மேடையில். தலைவர் பரிசு வழங்கப் போகிறார். இளம் தலைவர் நம் சின்னவர் என்ன சொன்னார் தெரியுமா? பெரியோர்களே, நண்பர்களே, தந்தையை பார்த்து, தலைவரை பார்த்து சொன்னார், அப்பா, மோகநிதியை அங்கே தட்டி கொடுத்தீர்கள், இங்கே வந்து விட்டார், இங்கேயும் தோளை தட்டி கொடுங்கள், அவர் இன்னும் உயரத்திற்கு போவார் என்று சொன்னதும் தலைவர் சிரித்துக் கொண்டே தம்பி மோகநிதி தோள்களை தொட்டு தொட்டு தட்டி தட்டி கொடுத்து கொண்டே இருந்தார். பரிசு வாங்குகிற போதும் தட்டி கொடுத்தார், அவர் பரிசு பெற்று புறப்படுகிற போதும் தட்டி கொடுத்து பாராட்டினார். மோகநிதியே அந்த தட்டி கொடுத்தலை கேட்டு பெற்றார். இது இப்போது கேட்பதற்கு ஏதோ ஒரு சாதாரண நிகழ்வாக உங்களுக்கு தெரியலாம். இந்த நிகழ்ச்சியே இன்னும் ஒரு 10 ஆண்டு, 20 ஆண்டு, 30 ஆண்டுகளுக்கு பிறகு திராவிட இயக்க வரலாற்றின் ஒரு மிகப்பெரிய அத்தியாயமாக திகழும் என்று சொல்கிற அளவுக்கு இந்த பேச்சாளர்களை ஒப்புக்கு சடங்குக்கு தேர்வு செய்யாமல் அவர்களுக்கென்று வழங்கப்பட்ட தலைப்புகளில் இருந்து அந்த தலைப்புகளிலே அவர்களை செம்மைப்படுத்த எங்களுக்கு இட்ட பணிகளில் இருந்து நாங்கள் மேற்கொள்ள இருந்த கடமைகளில் எப்படி ஈடுபடுகிறோம் என்பதை கவனிக்கிற பொறுப்பில் இருந்து அங்குலம் அங்குலமாக அணு அணுவாக கவனித்துத்தான் 17,600 பேச்சாளர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மணிகளாக, முத்துக்களாக, மாணிக்கங்களாக, வைரங்களாக மின்னுகிற நம்முடைய இளம் தலைமுறை பேச்சாளர்கள் இங்கே மேடையில் இருக்கிறார்கள்.